ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கத்தின் சார்பாக குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் கட்டளை கிணங்க கால்நடைகளுக்கு தீவன பற்றாக்குறை போக்கும் விதத்தில் எல்லா உயிர்களின் பசிப்பினியை போக்க வேண்டும் என்ற கொள்கையில் கோவிந்தராஜ் வயலில் உள்ள பசுந்தலைகள் அறுவடை செய்யப்பட்டு கலிங்கமுடையான்பட்டி பகுதியில் சுமார் 150 பசுந்தலை கட்டுகள் திரு மீரா உசைன் மற்றும் குழுவினரால் பசும்புல் தானம் வழங்கப்பட்டது. பசும்புல் தானத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் அமரர் திரு முனியாண்டி பொன்னுசாமி அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவாஞ்சலிக்காக வழங்கப்பட்டது. பசும்புல் தானத்திற்கு பொருளுதவி செய்த குடும்பத்தினர்கள் அனைவரும் மற்றும் தொண்டு செய்தவர்களும் வாழ்வில் எல்லா வளங்களும் நலன்களும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். பசும்புல் தானத்திற்கு தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு மீரா உசைன் 9944581093. நன்றி, வணக்கம்.
அருள் மணக்கும் ongarakudil அரண்கண் இருக்கும் தவக்குடில்.
இருள் நீக்கும் ஞான குடில், இல்லாமை போக்கும் தரும குடில்.
குடில் பெருமையுலகம் அறியவே குவலயத்தில் கண்ணி சித்தனும் பாடிடுவேன் புகழ் மாலையா பரமானந்த தேசிகனுக்கே. தேச நலனை பெரிதாக எண்ணி தேசிகன் ஆக்கிய குடிலப்பா நேசக்கரம் கொண்டு வருபவர்க்கு நினைத்தது நடக்கும் இதன் மகிமையப்பா. அருள் மணக்கும் ongarakudil அரண்கண் இருக்கும் தவக்குடில்.